அமெரிக்காவின் டெக்சாஸ் நகரில் இந்தியர் ஒருவரின் காரை உரசியபடி ஒரு சிறிய விமானம் தரையிறங்கியுள்ளது. இந்த புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது. அமெரிக்க மருத்துவ அமலாக்க அமைப்பின் சிறிய ரக விமானம் திடீரென செயலிழந்ததால் வேறு வழியில்லாமல் குடியிருப்பு பகுதிக்குள் தரையிறக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபதாம் தேதி அமெரிக்கா டெக்சாஸ் நகரில் உள்ள ஹூஸ்டன் பகுதியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் தன் மகனுடன் காரில் இருந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த சிறிய விமானம் காரை உரசியபடி சென்று தரையிறங்கியுள்ளது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த மூன்று அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்தவர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த விபத்தின் போது காரில் இருந்த இந்தியர் ஓனியல் குரூப் விபத்து நடந்த திகில் நிமிடங்கள் குறித்து தன் ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில், இந்த செய்தியை பார்த்த என் நலம் விரும்பிகள் எனக்கு தொடர்ந்து போன் செய்து வருகின்றனர். விபத்தின் போது காரில் இருந்த எனக்கும் என் மகன் ஆரவுக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. நாங்கள் நன்றாக இருக்கிறோம். கடவுளும் அந்த காரும் தான் எங்களின் உயிரை காப்பாற்றியுள்ளது. எங்கள் மீது சிறு கீறல்கள் கூட விழவில்லை. விமானம் எங்கள் காரை உரசியபடி தரையிறக்கப்பட்டதாக நான் சொல்லும் போது யாரும் நம்பவில்லை. என் மனைவி கூட சிரித்தாள். ஆனால் எங்கள் கார் மீது விமானம் உரசி நாங்கள் உயிர் பிழைத்துள்ளோம். அந்த ஒரு நிமிடத்தில் என் முழு வாழ்க்கையையும் பார்த்தேன் என பதிவிட்டுள்ளார்.